வணக்கம் மக்களே, நமக்கு வந்த ஒரு ஸ்பெஷலான Brownie ஆர்டர் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த கஸ்டமர் ரெகுலராக நம்மக்கிட்ட Brownie ஆர்டர் கொடுக்குறவங்க தான். பட் இந்த தடவை அவங்களோட ஃப்ரெண்டோட குழந்தைக்கு முதல் தடவையாக வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகணுன்னு நான் ஆசைப்பட்றேன். குழந்தைக்கு ரெண்டரை வயசு ஆகுது. ஸோ அது உங்களோட ப்ரௌனியாக இருந்தால் எனக்கு இன்னுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்து Brownie ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த Brownie ஆர்டருக்கு முன்னாடி நாள் என்ன நடந்ததுன்னா, ரொம்ப மழை வந்தனால வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷனாக இருந்தது. என்னால் வந்து அவன் யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக அமைஞ்சிருச்சு. சரி என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, ஓகே அவன் இல்லைன்னா என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பாத்திரத்தில் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த Brownie ஆர்டரை வந்து கண்டிப்பாக பண்ணியே கொடுத்து ஆகணும் அப்படின்னு நம்ம வந்து பண்ணது தான் இந்த Brownie. சாக்லேட்டையும் பட்டரையும் மெல்ட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு பவுலில் முட்டை, அது கூட கொஞ்சமாக உப்பு, வெண்ணிலா எசன்ஸ், இது மூணும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா சர்க்கரையை பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து கரையிற அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். சாக்லேட்டையும் பட்டரையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. கடைசியாக நம்மளோட ட்ரை இன்க்ரீடியண்ட்டான மைதா அண்ட் கொக்கோ பவுடர் மிக்சரை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஆறு இன்ச் ஸ்கொயர் டின்ல ஊற்றிக்கலாம். ஏற்கனவே ஒரு பாத்திரத்தில் ஸ்டாண்ட் வச்சு பத்து நிமிஷத்துக்கு வந்து ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோம். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே நம்மளோட இந்த மோல்டை எடுத்து வச்சிடலாம். ஸ்லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சு கரெக்டாக இருபது நிமிஷத்துக்கு வந்து நம்ம பேக் பண்ணிக்கலாம். பாருங்க, இருபது நிமிஷம் ஆயாச்சு. நம்மளோட Brownie சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இதை ஒரு ஒரு மணி நேரம் ஆற விட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு பீஸ் போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.